வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள் பகுதி பதினாறு, அக்பர் பைராம் கானின் பாதிப்பு. நம்ம டெல்லியில் இருக்கிற புராணா கிலா கோட்டைக்கு உள்ள ஷெர்மண்டல் மாளிகையை பார்க்க போனால் அதோட கிரவுண்ட் ஃப்ளோர் மையப்பகுதி சுற்றிலும் சுவர் எழுப்பி மூடப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். மாடியிலிருந்து ஹுமாயூன் தடுக்கி விழுந்து இறந்த பிறகு அவரோட உடல் அங்கேயே தற்காலிகமாக அடக்கம் செய்யப்பட்டது. பிற்பாடு மகாராணி ஹாஜி பேகம் கட்டிய புதிய கல்லறைக்கு ஹுமாயூனோட உடல் எடுத்து செல்லப்பட்டதும் ஷெர்மண்டல்ல சில ஆண்டுகள் மன்னரோட உடல் இருந்த இடத்துல யாரோட காலடி சோடம் பதியக்கூடாதுங்கிறதுக்காக மன்னரோட உடலை அப்புறப்படுத்திய கையோடு அந்த பகுதியை சுவர் எழுப்பி சீல் வச்சிருக்கணும்ன்ட்டு சில தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. ஹுமாயூன் இறந்த பிறகு மூன்று நாளைக்கு அந்த செய்தியை மக்களுக்கு யாருமே சொல்லலை. ஏன்னா இளவரசர் அக்பர் தொலைவில் பஞ்சாப் பிரதேசத்துல போர்க்களத்துல இருந்தார். அந்த சமயத்துல தடியெடுத்தவன்லாம் தண்டல்காரனாக இருக்கிறதும் முதுகில் குத்துபவர்கள் மன்னர்களாக ஆவதும் சகஜமா இருந்ததுன்றதால மகனுக்கு தகவல் சொல்லி தயார்படுத்தும் வரை ஹுமாயூன் போல தோற்றமளித்த ஒரு பணியாளருக்கு அரச உடையெல்லாம் அணிவிச்சு அவரை மாடியில மங்கலான வெளிச்சத்துல அமர செய்து கீழே கவலையோட குழுமிய மக்களை பார்த்து கையசைக்க வச்சாங்க. இருக்கும் தருவாயில ஹுமாயூன் நிச்சயமா அக்பரை பத்தி கவலைப்பட்டிருக்க மாட்டார். ஏன்னா வீரமும் விசுவாசமும் கொண்ட பிரதம தளபதி பைராம் கான் பொறுப்பில் மன்னர் தன் மகனை விட்டிருந்தது தான் காரணம். ஷெர்ஷாவோட வழிவந்த சிக்கந்தர் எப்ப பார்த்தாலும் பஞ்சாப்ல இருந்துட்டு அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இதனால பைராம் கானையும் அக்பரையும் பஞ்சாப் அனுப்பியிருந்தாரு ஹுமாயூன். மொகலாய படையை தாக்கு பிடிக்க முடியாம சிக்கந்தர் ஷா மலைப்பகுதிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. இந்த சமயத்துல தான் டெல்லியில இருந்து ஹிமா ஹுமாயூன் இறந்த செய்தி அக்பருக்கு கிடைக்குது. தகவல் கேட்டதும் பைராம் கான் துரிதமா செயல்பட்டார். ஒரு பெரிய மேடையும் அது மேல படுவேகமா ஒரு மண்டபமும் அமைச்சார். காஷ்மீர் விரிப்புகள் மீது அழகிய சிம்மாசனம் போடப்பட்டது. வைர வைடூரியங்கள் பதிக்கப்பட்ட மகுடம் ஒன்றும் அவசரமா தயாரானது. ஹுமாயூன் இறந்து சரியா இருபது நாட்கள் கழித்து பிப்ரவரி பதினாலு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல ஜொலிக்கிற உடையில பதிமூன்று வயது நிரம்பிய அக்பரை சிம்மாசனத்துல அமர்த்தி துந்துபிகள் முரசுகள் முழங்க முடிசூட்டினார் பைராம் கான். அந்த மேடையை இன்னைக்கும் பஞ்சாப் மாநிலத்துல ஒரு வயல்காட்டுக்கு நடுவே நம்ம பார்க்கலாம். அவர் டெல்லிக்கு திரும்பி பொறுப்பேற்கும் வரை அங்க தார்தி பெர்ஹான் என்னும் இன்னொரு ஒரு பிரதம தளபதியை டெல்லிக்கு ஆளுநராக நியமிச்சாரு பைராம் கான். இதை தொடர்ந்து திடீர்னு டெல்லிக்கு ஒரு ஆபத்து வந்தது. இவர் பஞ்சாப்ல இருக்க தாழ்த்தப்பட்ட குலத்துல பிறந்து ஒரு சிறு வியாபாரியா காலம் தள்ளிக்கிட்டு இருந்த ஹேமு ஷெர்ஷாவுக்கு பிறகு ஆட்சி செய்த ஆதில் ஷாவின் நண்பராகி பிறகு அவரிடமே பிரதம அமைச்சராக பணிபுரிந்தவர். அவரோட வம்சம் சிதறி போன பிறகு ஒரு பெரும் படையோட பதுங்கி இருந்த ஹெமு இதுதான் தருணம்னு சொல்லிட்டு டெல்லியை முற்றுகையிட்டாரு. ஹெமு சற்று குள்ளம் மட்டுமல்ல, ஒல்லியும் கூட. தன் கடைக்கு வந்த கஸ்டமர்களோடு எப்போதாவது வாய் சண்டை போடுவதோடு சரி, வேற எந்த அனுபவமும் அவருக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒருவர் இடையில ஆப்கானிய அரசு அமைஞ்சப்போ டெல்லியில அமைச்சராகி மிக விரைவான காலத்துல போர் பயிற்சியெல்லாம் கில்லாடியானது எப்படின்னு ஒரு ஆச்சரியமான விஷயம். மன்னர் ஆதில் ஷாவுக்காக தொடர்ந்து இருபத்தி ரெண்டு போர்களில் தலைமையேற்று வெற்றி கொடி நாட்டி தந்தவர் ஹெமு என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹுமாயூனோட உடல் ஷெர்மண்டல் மண்ணுக்கடியில, அக்பரோ பஞ்சாப்ல. இந்த இக்கட்டான சூழ்நிலையில முகலாயர் வெளிக்கொணர்ந்த படையோடு ஹெமுவோட படை மோதியது. இந்த போர்ல ஹெமு வந்து வெற்றி பெற்றார். டெல்லி அரியணையில் அமர்ந்த ஹெமு உடனடியாக ராஜ விக்ரமாதித்தன்ற பட்ட பெயரோட முடிசூட்டி கொண்டதோடு தன் பெயரில் நாணயங்களும் அச்சிட்டு கொண்டு விட்டார். இந்த தகவல் போய் சேர்ந்ததும் பஞ்சாபில் அக்பர் தலைமையில் இருந்த முகலாய வீரர்கள் சற்று கலவரம் அடைஞ்சாங்க. வேறு வழியில்லை, இளவரசருடனே காபூலுக்கு தப்பிடுறது தான் நல்லது என்று கூட சில ஆலோசகர்கள் அக்பரிடம் கவலையுடன் தெரிவித்தாங்க. இதற்கு மறுப்பு தெரிவித்த அக்பர் பைராம் கானை வரவழைத்து, யார் இந்த ஹெமு? நாம் உடனே டெல்லிக்கு படையுடன் போய் ஒரு கை பார்த்தாகணும் என்று பரபரக்க பைராம் கான் முகத்தில் பெருமையுடன் கூடிய புன்னகை விரிந்தது. நான் நினைச்சதுதான் நீங்களும் சொல்றீங்க. காபூலுக்கு உங்களை அழைத்து கொண்டு போய் திருப்பி ஓடுவதற்கா இந்த பைராம் கானை தங்கள் தந்தையார் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்? உடனே நாம் டெல்லி செல்வோம். எதிரியை துரத்தி துரத்தி அடிப்போம். நம் வெற்றியில் மன்னருக்கு சந்தேகமே வேண்டாம் என்று கூறினார் பைராம் கான். உடனே போர் உடை பூண்டு பாசறைக்கு வந்த அக்பர் விசித்திரமான காரியம் ஒன்றை செய்தார். ஹெமு என்று பெயரிட்டு பெரிய கொடும்பாவி ஒன்றை தயார் செய்து அதற்குள் வெடிகளை வைத்து நடு மைதானத்தில் அதற்கு தீ வைத்தார் அக்பர். இந்தியாவின் முதல் கொடும்பாவி இது. கொழுந்து விட்டிருந்த ஹெமுவின் உருவம் வெடித்து சிதறியது. ஒரு மேடை மீது கம்பீரமாக ஏறி நின்ற அக்பர் அணிவகுத்து நின்ற தன் வீரர்களை பார்த்து, இன்னும் சில நாட்களில் அந்த ஹெமுவின் கதியும் இதுதான், உயர்த்துங்கள் உங்கள் வாட்களை டெல்லியை நோக்கி என்று கூறினார். நவம்பர் அஞ்சு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் பாட்டனர் பாபா பாபர் வெற்றி கொடி நாட்டிய அதே பானிபட் கிராமத்தில் அக்பரின் படையும் ஹெமுவின் படையும் நேரடியாக மோதிக்கொண்டது. மிகவும் ஆஜானுபகவான ஒரு யானை மீது அமர்ந்து ஏதோ குதிரை போன்ற லாகவத்தோடு அதை இயக்கி துடிப்புடன் போர் புரிந்த ஹேமுவை பார்த்து அக்பரே சற்று கவலையில் ஆழ்ந்ததாக கேள்வி. நல்ல காலமாக முகலாய வீரர் ஒருவர் எய்த அம்பு காற்றை கிழித்து கொண்டு பாய்ந்து சென்று ஹேமுவின் இடது கண்ணுக்குள் ஊடுருவியது. யானை மீதிருந்த அம்பாரியில் வலியால் துடித்த வண்ணம் ஹேமு சரிந்து விழ இந்த காட்சியை கண்டு பதறிப்போன ஹேமுவின் படை வீரர்கள் கலகலத்து சிதறி பின்வாங்கியது மறுகணம். முகலாயர்கள் வாட்களை சுழற்றி கொண்டு புகுந்து விளையாடினாங்க. அப்ப அங்க இன்னொரு ஒரு ஆச்சரியமும் நிகழ்ந்தது. கண்ணில் குத்திட்டு நின்ற அம்போடு தட்டு தடுமாறி யானை மீது எழுந்து நின்ற ஹேமு தன் கைகளால் அம்பை உருவி எடுக்க கூடவே வழிந்தோடிய குருதியோடு இடது கண்ணே உருண்டையாக வெளிவந்து விட்டது. அதை தன் இடுப்பில் கட்டியிருந்த பட்டு துணியால் மடித்து பத்திரப்படுத்தி கொண்டு நிமிர்ந்த ஹேமுவின் வில்லிலிருந்து தொடர்ந்து அம்புகள் சராமரியாக பாய்ந்தது. பைராம் கானும் அக்பரும் பிரமித்து போனார்கள். உடனே சுதாரித்து கொண்ட பைராம் கானின் திட்டப்படி முகலாய குதிரை வீரர்கள் வியூகமாக யானையை சுற்றி வளைத்து ஹேமுவின் யானை பாகன் மீது அம்புகளை குறிவைத்தனர். திடீரென்று பயந்து போய் யானையை மண்டியிட செய்து கீழே குதித்து அக்பரின் படை வீரர்களிடம் சரணடைந்தான் ஹேமு. அக்பர் முன் விலங்கிட்டு கைதியாக ஹேமுவை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இருக்கையிலிருந்து எழுந்த பைராம் கான், இனி இவன் நமக்கு தொல்லை தரக்கூடாது ஷாஹன்சா, ஆகவே தாங்களே இவனுக்கு சிரச்சேதம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிராயுதபாணியாக நின்ற ஹேமுவை கொல்ல மனம் வராத அக்பர் வாளை உருவி ஹேமுவின் தலையை சம்பிரதாயமாக வைத்துவிட்டு மீண்டும் உரையில் போட்டுக்கொள்ள மறுவினாடி பைராம் கான் உரையிலிருந்து வெளிப்பட்ட வாள் அகல வாக்கில் சுழன்றது. ஹேமுவின் தலை தரையில் விழுந்து உருண்டது.
உண்மையில பதினான்கு வயது நிரம்பிய அக்பர் தான் கார்டியன் பைராம் கானை மீறி எதையும் செய்ய துணியாத காலகட்டம் அது. ஆகவே பைராம் கான் சொன்னபடி ஹேமுவின் தலையை அக்பர் தான் துண்டித்திருக்க வேண்டும். இருப்பினும் அக்பருக்கு இந்த கெட்ட பேர் வேண்டாம் என்பதற்காக அப்துல் ஃபசல் போன்ற சில வரலாற்று ஆசிரியர்கள் ஹேமுவை கொன்றது பைராம் கான் என்று சற்றே வரலாற்றை மாற்றி எழுதினார்கள் என்றும் ஒரு கருத்து உண்டு. இதைத் தொடர்ந்து சரணடைந்த ஹேமுவின் படை வீரர்கள் தலைகளும் ஆயிரக்கணக்கில் கீழே உருண்டன. ஹேமுவின் உடல் டெல்லி கோட்டையின் வெளியே மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக தொங்கவிடப்பட்டது. டெல்லிக்குள் நுழைந்ததும் பைராம் கான் செய்த முதல் வேலை ஹேமுவின் யானைகளை பார்த்து மிரண்டு ஓடிய டெல்லி ஆளுநர் தார்த்தி பேகான் தலையை சீவியதுதான். இப்படி பல காரியங்களை தன்னிச்சையாக முடிவெடுத்து நிறைவேற்ற வேண்டியது, பிறகு மன்னரிடம் தகவல் தெரிவிப்பது என்னும் வழக்கத்தை பைராம் கான் பின்பற்றுவது அக்பருக்கு அந்த இளம் வயதிலேயே கூட சற்று தர்ம சங்கடமாக இருந்தது என்று தகவல். அதே சமயம் அனுபவமும் முதிர்ச்சியும் கொண்ட பைராம் கான் அக்பருக்கு ஒரு அத்தியாவசியமான தேவையாகவும் இருந்ததால் அவரை மன்னரால் தட்டிவிடவும் முடியவில்லை. அக்பர் பாதுஷாவின் மனதில் ஓடிய எண்ணங்களை பற்றியெல்லாம் பைராம் கானுக்கு கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. ஹுமாயூனின் சகோதரியின் மகளான சலீமா சுல்தானா பேகத்தை மணந்து கொண்ட பிறகு அவருடைய எதேச்சதிகாரம் சில டிகிரிகள் அதிகரித்தது தான் மிச்சம். ஒரு நாள் அக்பரின் யானை படையை சேர்ந்த ஒரு யானைக்கு மதம் பிடித்து விட்டது. அது அருகில் இருந்த பைராம் கானின் யானையை முட்டி குத்தி காயப்படுத்தி விட்டது. கோபம் கொண்ட பைராம் கான் தலைமை பாகனை சிரச்சேதம் செய்துவிட ஆணையிட்டார். இது கேள்விப்பட்டவுடன் தான் அக்பர் முதல் முறையாக பைராம் கானிடம், இது என்ன பைத்தியக்காரத்தனம்? யானைக்கு மதம் பிடித்தால் பாகன் என்ன செய்வார்? தங்களுக்கு அவ்வப்போது இப்படி மதம் பிடிப்பதை முதலில் சற்று கட்டுப்படுத்தி கொண்டால் நன்றாக இருக்கும் என்று கடிந்து கொள்ள சற்று திகைத்து போன பைராம் கான் மௌனமாக வெளியேறினார். திடீரென்று கிளம்பிய இந்த தலைமுறை இடைவெளியை புரிந்து கொண்டாள் அந்த புறத்தில் இருந்த ஒரு பெண்மணி. பெயர் மகாமங்கா. அக்பருக்கு செவிலித்தாயாக இருந்து பாலூட்டிய இந்த பெண்மணி இப்பொழுது அக்பர் மனதில் கலந்தது நெஞ்சை. பைராம் கான் ஷயா பிரிவை சேர்ந்தவர். அரசவையில் பெரும்பான்மையானவர்கள் சன்னி பிரிவு. ஷேக் கடா என்ற ஒரு ஷயா மதகுருவை ஆஸ்தான குருவாக பைராம் கான் ஆக்கியிருப்பதையும் இந்த சமயத்தில் சுட்டிக்காட்டிய மகாம், பைராம் கான் நடத்தைகள் சரியாக இல்லை. ஷயா பிரிவின் ஆதிக்கத்தை அதிகரித்து கடைசியில் அரியணையே கைப்பற்றும் சதித்திட்டம் ஏதோ உருவாகி கொண்டிருக்கிறதோ என்று அஞ்சுகிறேன் என்று நைச்சியமாக சொல்ல சிந்தனையில் ஆழ்ந்தார் அக்பர். சில நாட்கள் கழித்து பைராம் கானுக்கு ஓய்வு தரப்படுவதாகவும் அவர் மெக்காவுக்கு புனித யாத்திரை செல்ல ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் ஒரு ஆணை அக்பரிடமிருந்து பைராம் கானுக்கு வந்து சேர்ந்தது. அக்பரை நேரில் சந்தித்து விடைபெறும் சந்தர்ப்பம் கூட தனக்கு தரப்படாதது குறித்து பைராம் கானுக்கு மிகுந்த வருத்தம் இருந்தது. எனினும் அரசுக்கு சேர வேண்டிய ஆவணங்கள், குதிரைகள், போர் உடை, இருக்கை, லட்சணைகள் எல்லாவற்றையும் அக்பருக்கு திருப்பி அனுப்பினார் அவர். பதவியில் இல்லை என்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே அவரை மொய்த்து கொண்டிருந்த கூட்டம் ஒரே நாளில் காணாமல் போய்விட்டது என்கிறார் வரலாற்று ஆசிரியர் காசிம் ஃபெரிஷ்டா.
மிகவும் நெருங்கிய சில நண்பர்களோடு பஞ்சாப் வரை போன பைராம் கானின் மனம் மாறியது. எல்லை அருகே அவரிடம் விசுவாசம் கொண்ட வீரர்கள் சேர்ந்து கொள்ள, வீரம் மிகுந்த நான் ஏன் இப்படி தலையை தொங்க போட்டுக்கொண்டு நாட்டை விட்டே போவதா, என் போர்க்குணம் எங்கே போய்விட்டது என்று நினைத்த மாத்திரத்தில் அக்பருடன் மோத வேண்டியது தான் என முடிவு செய்து ஏற்பாடுகளில் இறங்கினார் பைராம் கான். உடனே அக்பர் அனுப்பிய படை ஒன்று கிளம்பி சென்று பைராம் கான் படையை தோற்கடித்தது. பைராம் கான் சிறைப்படுத்தப்பட்டார். தளபதிகளால் மிகவும் கௌரவமாக நடத்தப்பட்ட பைராம் கான் அக்பர் முன்னிலையில் அழைத்து வரப்பட்டார். பல நாட்களுக்கு பிறகு மன்னரும் முன்னாள் கார்டியனும் சந்தித்தவுடன் உணர்ச்சி வசப்பட்ட எழுந்து வந்து பைராம் கானை அணைத்து கொண்ட அக்பர் அவரை தனக்கு நெருக்கமாக அமர சொல்லி கனிவு கனிவோடு கீழ்கண்டவாறு கேட்கலானார். பைராம், என்னை தூக்கி வளர்த்தவர் நீங்கள். என் தந்தையின் ஸ்தானத்தில் உள்ளவர். எனக்கு எதிராக படையோடு நீங்கள் வருவதை கேள்விப்பட்டவுடன் என் மனமும் மிகவும் கஷ்டப்பட்டது. என்ன வேண்டும் தங்களுக்கு? கேளுங்கள், தருகிறேன். தங்கள் வீரத்தை காட்ட விருப்பமா? பெரும் படையை தங்களிடம் ஒப்படைக்கிறேன். வழிக்கு வர வேண்டிய அரசுகள் பல இந்தியாவில் பாக்கி இருக்கிறது. அல்லது நிம்மதியாக ஓய்வெடுக்க வேண்டுமா? இங்கேயே என்னுடன் தங்கலாம். சகல சௌகரியங்களும் செய்து தந்து தங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்கிறேன். அல்லது பக்தி மார்க்கத்தில் மனதை திருப்ப விருப்பமா? தங்கள் புனித பயணத்துக்கு எல்லாவித ஏற்பாடுகளும் செய்து தர தயாராக இருக்கிறேன். எனக்கு எதிராக படை திரட்டும் வேலை தங்களுக்கு வேண்டாம் பைராம் என்றார் அக்பர். பதினேழு வயது நிரம்பிய அக்பரின் குரலில் இருந்த கம்பீரமும் கனிவும், அவர் உறுதியாக உட்கார்ந்திருந்த தோரணையும், தன் கண்களை ஊடுருவிய அவர் பார்வையும் நான் தான் இனி இங்கு தலைவன் என்பதை பைராம் கானுக்கு சொல்லாமல் சொன்னது. மெல்லிய குரலில் பைராம் கான் சொன்னார், பாதுஷாவின் நம்பிக்கையை நான் இழந்த பிறகு இங்கு இருப்பதில் அர்த்தமில்லை என்பது என் பணிவான கருத்து. என்னை தாங்கள் மன்னித்ததே என் நெஞ்சை நிறைய செய்துவிட்டது. நான் புனித மெக்காவுக்கு போக விரும்புகிறேன். மன்னர் அனுமதி அளிக்க வேண்டும். இதைத் தொடர்ந்து பைராம் கானுக்கு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் அளிக்க ஆணை பிறப்பித்த அக்பர் அவருடன் மெக்கா பயணிக்க உதவியாளர்கள் குழு ஒன்றையும் அனுப்பி வைத்தார். குஜராத் சென்று பிறகு அரேபியாவுக்கு பைராம் கான் குழு கடற்பயணம் மேற்கொள்வதாக திட்டம். ஜனவரி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்று குஜராத் கடற்கரையில் தன்னுடன் பயணித்தவர்களுடன் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்த பைராம் கானை ஒரு ஆப்கானிய இளைஞர் நெருங்கி வணங்கினார். பெயர் முபாரக் கான் லோஹானி. யாரப்பா நீ என்று பைராம் கான் வினவ தன் தந்தையின் பெயரை குறிப்பிட்ட அந்த இளைஞர், அக்பரோடு சிக்கந்தர் ஷா சார்பில் போரிட்ட என் தந்தை கைதியாக்கப்பட்ட பிறகு அவருடைய தலையை தாங்கள் துண்டித்தது நினைவிருக்கிறதா என்று கேட்ட அந்த இளைஞரின் கரம் இடையை நோக்கி சென்றது. குருவால் ஒன்று வெளிப்பட்டு பளிச்சிட்டது. பைராம் கான் பதை பதைப்புடன் எழுந்து தற்காத்துக் கொள்வதற்குள் அவர் மீது பாய்ந்த அந்த இளைஞர் ஆவேசத்துடன் பைராம் கான் மார்பில் பலமுறை வாளை பாய்ச்ச அங்கேயே சரிந்து மணற்பரப்பில் விழுந்து இறந்தான் பைராம் கான். இன்றோடு முடிந்தது இன்று. நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.